பரசுராமர் தன்னுடைய பாவங்களை போக்குவதற்காக கட்டப்பட்ட சிவன் கோயில்களில் முதலாவதாக கட்டப்பட்ட சிவன் கோயில். இந்த ஆலயத்தில் உள்ள இறைவனை வழிபட்டால் பதினெட்டு வகையான பேறுகளை அடைந்து வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அடையலாம். அவ்வளவு சிறப்புகளை பெற்ற ஒரு ஆலயத்திற்கு தான் நாம் இன்னைக்கு வந்திருக்கிறோம். இந்த ஆலயம் மற்றும் சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். ஆன்மீகம் மற்றும் சுற்றுலா தொடர்புடைய காணொலிகள் மற்றும் தகவல்கள் தெரிந்து கொள்ள இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆல் மற்றும் பெல் கிளிக் செய்தால் இந்த சேனலில் காணொலி போட்டவுடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துவிடும். பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம கேரள மாநிலத்தில் திருச்சூர் பகுதியில் உள்ள புகழ்பெற்ற வடக்குநாதர் கோயில் பார்க்க போறோம். கேரள மாநிலம் திருச்சூர் தேக்கின்காடு பகுதியில் வடக்குநாதர் கோயில் இருக்கிறது. இந்த ஆலயத்தில் உள்ள இறைவனை வழிபட்டால் பதினாறு வகையான பேறுகளை அடைந்து வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பெறலாம். பாவத்தை போக்க நினைத்த பரசுராமர் சிவபெருமானுக்கு பல கோயில்களை நிறுவ விரும்பினார். அதற்காக கடல் அரசனிடம் சென்று அவர் சிவபெருமான் கோயிலுக்காக புதிய இடத்தை உருவாக்க உதவும்படி வேண்டினார். கடல் அரசனும் அவர் வேண்டுகோளை ஏற்று பரசுராமனின் கையிலிருந்து வீசி எறிந்த வேள்விக்கான அகப்பை விழுந்த இடம் வரை உள்வாங்கி புதிய நிலப்பரப்பை உருவாக்கி கொடுத்தார். புதிய நிலப்பரப்பில் ஒரு மேடான இடத்தில் சிவபெருமானுக்கு முதல் கோயில் அமைக்க விரும்பினார் பரசுராமர். அதன்படி வடக்கு பகுதியில் இருந்த நிலத்தை சிறிய குன்று போல் உயர்த்தி கோயில் அமைத்தார். சிவபெருமான் தன்னுடைய சிவகணங்களில் ஒன்றான சிம்மோதரன் என்பவனை கோயிலுக்குள் சென்று அங்கு நடைபெற்று வரும் பணிகளை கவனித்து வரும்படி அனுப்பினார். ஆனால் போனவன் வரவில்லை. அங்கிருந்த அமைதி அவனை கட்டி இழுத்தது. அங்கேயே அமர்ந்து தியானத்தில் மூழ்கினான். நீண்ட நேரமாகியும் சிம்மோதரன் வராததால் உள்ளே சென்றார் சிவபெருமான். தன்னிலை மறந்திருந்த சிம்மோதரனை தன் காலால் உதைத்தார். அதன் பிறகு அங்கிருந்த தூணில் ஒளிமயமாகி நின்றார். கோயில் பணி நிறைவடையாத நிலையில் இறைவன் கோயிலுக்குள் வந்துவிட்டதை உணர்ந்த பரசுராமர் இறைவனின் கோபத்தை குறைப்பதற்காக அவரை நெய் கொண்டு குளிர்வித்தார். இதனால் இறைவனின் உருவம் நெய் லிங்கமாக மாறியது. பனிரெண்டு அடி உயரமும் இருபத்தி ஐந்து அடி அகலமும் என்னும் அளவில் அமைந்த இந்த லிங்கம் முழுவதுமாக நெய்யில் ஆனது.
அமர்நாத் கோயில் லிங்கத்தை பனிலிங்கம் என்று அழைப்பது போல் இந்த கோயில் இறைவனை நெய்லிங்கம் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கின்றனர். மூலவருக்கு நெய் கொண்டுதான் அபிஷேகம் செய்கின்றனர். சில வேளைகளில் பன்னீர் சந்தனம் அபிஷேகங்கள் செய்யப்படுவதுண்டு. கோடை காலத்தின் வெப்பமோ மூலவருக்கு காட்டப்படும் தீப ஆராதனையில் இருந்து வரும் வெப்பமோ இந்த நெய்யை உருக செய்வதில்லை. இருப்பினும் இந்த நெய் லிங்கத்தை பாதுகாப்பதற்காக பெரிய கவசம் சாத்தப்படுகிறது. பரசுராமரால் உருவாக்கப்பட்ட புதிய நிலப்பரப்பில் வடக்கிலிருந்த குன்றில் இறைவன் இருந்ததால் இத்தல இறைவன் வடக்குநாதர் என்று அழைக்கப்படுகிறார். இங்கு மூலவராக இருக்கும் லிங்கத்தின் மேல் அபிஷேகம் செய்யப்பட்ட நெய்யை வாங்கி சாப்பிட்டால் நோ நாள்பட்ட நோய்கள் தீரும். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். மாணவர்களுக்கு நினைவுத்திறன் அதிகரிக்கும். மூலவருக்கு இரவு எட்டு மணிக்கு மேல் நடைபெறும் திருப்புகா வழிபாடு என்னும் வழிபாட்டை தொடர்ந்து நாற்பத்தொரு நாட்கள் பார்த்து வந்தால் வழிபடுபவர்கள் நினைக்கும் அனைத்து செயல்களையும் வெற்றியடையும். இந்த இரவு நேர வழிபாட்டிற்கு தேவலோகத்தினர் பலரும் வருவதாகவும் அவர்கள் வருகைக்கு இடையூறு எதுவும் செய்துவிடக்கூடாது என்பதற்காக இங்கு வந்து வழிபடும் பக்தர்கள் வழிபாட்டுக்கு இடையில் கோயிலுக்கு வெளியே செல்ல அனுமதிக்கப்படுவதில்லை. இரவு வழிபாடு முடிந்த பின்னரே கோயிலை விட்டு வெளியேற முடியும். இந்த கோயிலுக்கு வந்து வழிபடும் பக்தர்களுக்கு அவர்களின் மகிழ்ச்சிக்கு தேவையான அனைத்து வளங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. சிவபெருமான் கோயில்களில் பொதுவாக நந்தி எதிர்ப்புறம் மூலவரை நோக்கியபடி அமைந்திருக்கும். ஆனால் திருச்சூர் வடக்குநாதர் கோயிலில் நந்தி எதிர்ப்புறம் இல்லாமல் விலகி தனி மண்டபத்தில் இருக்கிறது. பிரதோஷ காலங்களில் மட்டும் சிவபெருமான் இந்த மண்டபத்தில் எழுந்தருளி நந்தியுடன் பக்தர்களுக்கு அருளும் நிகழ்வுகள் நடத்தப்படுகின்றன. அமிர்தம் கிடைக்க தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை வாசுகி என்ற பாம்பை கொண்டு கடைந்தார்கள். அந்த பாம்பு கோயில் கருவறை முன்பிருக்கும் வாசலில் மணியாக இருப்பதாக நம்பிக்கை நிலவுகிறது. இதனால் பிரதோஷ காலங்களில் இந்த மணியை தலைமை அர்ச்சகர் மட்டும் அடித்து ஒலி எழுப்புவார். வடக்குநாதர் கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தில் வரும் பூசம் நட்சத்திரத்தில் திருச்சூர் பூரம் திருவிழா நடைபெறுகிறது. இந்த கோயிலுக்கு எதிரில் உள்ள பரமேட்டுக்காவு பகவதி, திருவம்பாடி பகவதி ஆகியோர் வடக்குநாதரை பார்க்கும் பூரம் நாள்தான் திருச்சூர் பூரம் திருவிழா என்கின்றனர். இந்த திருவிழா வடக்குநாதருக்கு மட்டும் நடத்தப்படுவதில்லை. இந்த திருவிழாவின் போது இந்த ஊரில் உள்ள நான்கு அம்மன் கோயில்களில் இருந்து ஊர்வலமாக கொண்டு வரப்படும் யானைகள் அணிவகுத்து நிற்பது சிறப்பாக இருக்கும். இந்த விழாவில் அலங்கரிக்கப்பட்ட யானைகள் எதிர் எதிர் திசைகளில் நின்று முத்துக்குடை பரிமாற்றம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெறும். இந்த கோயிலுக்கு முதன் முதலில் வழிபாட்டுக்கு வரும் பக்தர்கள் இங்குள்ள வியாசமலையில் ஹரி ஸ்ரீ கணபதியே நமக என்று தங்களது கைகளால் எழுதி வேண்டிக் கொள்கிறார்கள். இவ்வாறு வேண்டிக் கொண்டால் அடுத்த முறை இந்த ஆலயத்திற்கு வரும்போது தன்னுடைய வாழ்வில் உயர்ந்த நிலையை பெற்றிருப்பர் என்பது நம்பிக்கையாக உள்ளது. நாளைக்கு கேரளாவில் ஆலப்புழா போட் ஹவுஸ் பார்க்கலாம். அற்புதம் மற்றும் பேர் அதிசயங்கள் நிரம்பியது. தொடர்ந்து இணைந்திருங்கள். ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.